போக்குவரத்து போலீசாருக்கு ஏ.சி.ஹெல்மெட், கோடை வெயிலில் பணியாற்றும் போலீசாருக்கு சற்று ஆறுதல். கோடை வெயிலை சமாளிக்க கோவையில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசாருக்கு நவீன தொழில்நுட்பத்திலான ஏ.சி.ஹெல்மெட் வழங்கப்பட்டது. மாறி வரும் காலநிலை மாற்றங்களால் வருடம் முழுவதும் குளு குளு நகரமாக இருந்த கோவை தற்போது சுட்டெரிக்கும் நகரமாக மெல்ல மெல்ல மாறி வருகிறது. இந்நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் சாலையில் நின்று கொண்டு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாரை கோடை வெயில் மிகவும் வாட்டி வருகிறது. இந்நிலையில் இதற்கு தீர்வு காணும் வகையில் கோவை மாநகர காவல்துறை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சாலையில் நின்று கொண்டு வாகன போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாருக்கு கோடை வெயிலை சமாளிக்க நவீன தொழில்நுட்பத்தில் உருவாகியுள்ள ஏ.சி வைத்த ஹெல்மெட்டை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் வழங்கி அசத்தியுள்ளார்.
கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை சார்பாக போக்குவரத்து காவலர்களுக்கு குளிரூட்டப்பட்ட இந்த ஹெல்மெட் வந்து வழங்கப்பட்டிருக்கு, தனியார் பங்களிப்போட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில். இது வந்து சுமார் எண்ணூற்றம்பது கிராம் எடையுடையது. ஒரு டூ ஹவர்ஸ் அதை சார்ஜ் பண்ணால் ஹெல்மெட்டை வியர் பண்ணும்போது வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதுலேருந்து ஒரு ஃபைவ் டிகிரிஸ் கம்மி பண்ணி அது கொடுக்கும். ஸோ இந்த வெயிலில்.